பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா துணி துவைக்கிற மிஷினை திறந்தா உள்ள பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு. இவன் அட்டகாசம் தாங்க முடியல, எப்போ வந்தானே தெரியல. உள்ள வந்து படுத்து கிடக்கான். இப்ப பாருங்க எப்படி ஓட்டக்கண்ணை போட்டு பார்க்க யார் இருக்கா வெளியேன்னு. பாருங்க, நம்ம வந்து எந்திக்கவே இல்லை பாருங்க, அப்படியே படுத்தே தான் கிடக்கும். பாருங்க பாருங்க, எந்திக்கவே மாட்டேங்க. கை கை என்ன என்ன எந்திரிச்சிட்டான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தூக்குனா வரவே மாட்டேங்கான்.
சொல்லுக்கு அளவே இல்லை.
பாருங்க எப்படி தூக்க வேண்டியதாக இருக்கு, வர மாட்டேங்கான். ஏங்கப்பா உடம்பு நினச்சிட்டு எப்படியும் போய் படுத்தோம்.
நெளிப்பை பொறுத்து.